வணக்கம். இன்றைய செய்தி காணொலியில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தப்படும் ரசாயன மூலப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டது தொடர்பான தகவலையும், அது கொண்டு வந்து மித்தனில் இறக்கப்படுவதான இறக்கப்படும் போது எடுக்கப்பட்ட வீடியோக்கள் வெளியாகி இருப்பது தொடர்பாகவும், சம்பத் மன்னம்பரி தொடர்பான பல தகவல்களையும், மற்ற மற்றது கம்பஹாவில் ஒரு போலீஸ் சார்ஜன் ஒருவர் கைது செய்யப்பட்டது, போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர், எஸ்ஐ ஒருவர், கம்பஹாவிலே போலீஸ் எஸ்ஐ ஒருவர் நேற்று இரவு சிஐடியினரால் கைது செய்யப்பட்டது தொடர்பான தகவலையும் தான் இந்த காணொலியில் வழங்கவிருக்கின்றேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி காணொலிக்குள் செல்லலாம் வாருங்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இரண்டு கண்டெய்னரில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக தேவையான ரசாயன பதார்த்தங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு ஜனவரி ஜனவரி மாதம் அளவில் மித்தனிய பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டதான தகவல்கள் வெளியாகி இருந்தது. இது தொடர்பாக சம்பத் மன்னம்பரி மற்றும் பியால் மன்னம்பரி ஆகியோர் தேடப்பட்டு வந்தனர். அதில் பியால் மன்னம்பரி கைது செய்யப்பட்டார். சம்பத் மன்னம்பரி அவர் இப்பொழுது தலைமறைவாகி இருக்கின்றார். இவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டை சுமத்தப்பட்ட போது இவர்களுடைய காணியில்தான் இந்த கண்டெய்னர் ரெண்டிலும் கொண்டு வரப்பட்ட இந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுகிற இந்த ரசாயன பொருட்கள் புதைக்கப்பட்டிருந்தது. அந்த கண்டெய்னர்கள் இரண்டும் இவர்களுடைய காணியில் வைத்துத்தான் கைப்பற்றப்பட்டிருந்தது. என்றாலும் இது தொடர்பாக சிலர் கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். எப்படி நீங்கள் இவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டை சுமத்துகிறீர்கள், இது ஒரு அரசியல் பழிவாங்கல், இதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றதா என்றெல்லாம் பல கேள்விகளை கேட்டிருந்தார்கள். இதோ இப்பொழுது ஆதாரங்கள் வெளியாகி இருக்கின்றன. மன்னம்பெரி அவர்களின் மித்தனிய காணியிலே இந்த ரெண்டு கண்டெய்னரும் துறைமுகத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு இறக்கும் போது அது தொடர்பான வீடியோ காட்சிகள் எடுக்கப்பட்டு இப்பொழுது இன்டர்நெட்டிலே வெளியாகி கொண்டிருக்கின்றன. பலர் இதை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மிகப்பெரிய சாட்சி. இந்த வீடியோ காட்சியிலே சம்பத் மன்னம்பெரி காணப்படுகின்றார். இவர் இந்த வீடியோ காட்சியிலே ஒரு வெள்ளை உடை அணிந்த ஒரு நபரை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த நபர்தான் சம்பத் மன்னம்பெரி என்ற நபர் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இதன் மூலம், இந்த வீடியோவின் மூலம் இந்த சம்பத் மன்னம்பரிக்கும் பியால் மன்னம்பரிக்கும் இந்த போதைப்பொருள் உற்பத்தி செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த ரசாயன மூலப்பொருட்களுடன் இவர்களுக்கு தொடர்பிருப்பது இதன் மூலம் வெளித்த வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது.
இது இவர்கள் மீது குற்றம் சாட்டுவதற்கு உங்களுக்கு ஆதாரம் இருக்கின்றதா, அதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டவர்களை இதோ இந்த ஆதாரம். இந்த வீடியோ காட்சியை என்னுடைய இந்த காணொலியில் உங்களுக்கு தருகின்றேன், நீங்கள் பாருங்கள். இதிலே வெள்ளை உடையோடு இருப்பவர் தான் சம்பத் மனம்பெரி என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த கண்டெய்னர் எல்லாம் கைப்பற்றப்பட்ட பின்னணியில்தான் பியால் மன்னம்பெரி என்பவர் கைது செய்யப்படுகின்றார். இவர் கைது செய்யப்பட்ட பின்னரும் கூட இவர்களுடைய காணியிலிருந்து உங்களுக்கு தெரியும் வெடிப்பொருட்கள் அல்லது ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருந்தது. அதே போல இங்கே கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களுக்கு ஒத்த ரசாயன பொருட்கள் தங்காலையிலும் கந்தானை என்ற பகுதியிலும் கைப்பற்றப்பட்டிருந்தது உங்கள் நீங்கள் அறிந்தது. இந்த பின்னணியில் தான் சம்பத் மன்னம்பெரியை தேடும் நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டிருந்தது. சம்பத் மன்னம்பெரியும் தலைமறைவாகி விட்டார். என்றாலும் அவரை கைது செய்வதற்கான எல்லா முயற்சிகளையும் பாதுகாப்பு இலங்கை பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கதையின் முற்பகுதிக்கு வந்தால் கேல்பத்ர பத்மே கைது செய்யப்பட்டவுடன் அவர் இந்த ரெண்டு கண்டெய்னரிலே போதைப் பொருளை, ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான ரசாயன பொருட்களை தா தாங்கள் இலங்கைக்கு கொண்டு வந்ததான தகவலை வெளியிட்டார். அதே நேரம் பெக்கோ சமன் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரின் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யப்படும் போது இந்த கொண்டு வரப்பட்ட இரண்டு கண்டெய்னர்கள் நிறைந்த இந்த ரசாயன பதார்த்தங்கள் எல்லாம் மித்தனிய பகுதியிலே தங்கள் ஒரு காணியிலே அவை இறக்கப்பட்டன என்ற தகவலையும் இவர் வெளியிட்டிருந்தார். இதற்கமையத்தான் மித்தனிய காணியிலே தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டு ரசாயன பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அதே போல அந்த காணியிலே இருந்து ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதை அடுத்து பியால் மன்னம்பரியிடம் இது தொடர்பாக கேள்வி கேட்டபோது பியால் மன்னம்பரி விசாரணையாளருக்கு தெரிவித்திருந்தார், தாங்கள் இந்த இடத்திலே ஒரு கராஜ் செய்ய இருப்பதாகவும் கராஜ் செய்யும் நோக்கத்துடன் இந்த காணி ப பள்ளமாக இருந்த காரணத்தான் அதை நிரப்புவதற்காக இந்த குறிப்பிட்ட கற்களை தாங்கள் போட்டு நிரப்பியதாகவும் இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்றும் மறைப்பதற்கு எதுவும் இல்லை என்றும் கூறியிருந்தார். அப்படியானால் இந்த பொருட்கள் நீங்கள் காணியை உயர்த்துவதற்காக இந்த பொருட்களை போட்டிருந்தால் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கற்களையா நீங்கள் உங்கள் காணியை உயர்த்துவதற்கு போடுவீர்கள். அதே நேரம் இந்த காணியை உயர்த்துவதற்காக இந்த கைப்பற்றப்பட்ட இந்த வெடிப்பொருட்கள் அல்லது ஆயுதங்களையும் போட்டு உயர்த்தி இருக்கிறீர்கள் என்ற கேள்விகள் எழுகின்றன. இந்த காணியிலே சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்றன. ஆகவே இங்கே இவர்களுக்கு தெரியாமல் எந்தவித நடவடிக்கைகளும் நடக்காது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இதேவேளை சம்பத் மன்னம்பெரியின் தந்தையாருக்கு சொந்தமான ஒரு காணியிலே பெரிதொரு காணியிலே தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்ட போது அங்கே சில ஆயுதங்களும் கைக்குண்டுகளும் போலீசாருடைய சீருடைக்கு ஒத்த சீருடைகள் சிலவும் போலீசார் பயன்படுத்துகின்ற பேட்டன் பொருள்கள் போன்ற பொருள்களுக்கு ஒத்த பொருள்களும் அங்கே இருந்து கைப்பற்றப்பட்டிருந்தன. அதையடுத்து சம்பத் மனம்பரியின் தந்தையார் கைது செய்யப்பட்டு காவலில் இருக்கின்றார். இப்பொழுது போலீசாரின் காவலில் சம்பத் மன்னம்பரியின் தந்தையாரும் சம்பத் மன்னம்பரியின் அன்னையான பியால் மன்னம்பரியும் போலீஸ் காவலில் இருந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது சம்பத் மன்னம்பரி தலைமறைவாக இருக்கின்றார். சம்பத் மன்னம்பரிக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போது அவர் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சியான பொதுஜன பெரமுன அவருடைய அங்கத்துவத்தை இத்தற்காலிகமாக இடைநிறுத்தி உள்ளது. அத்துடன் இந்த சம்பத் மன்னம்பரி கடந்த பிரதேச சபை தேர்தல்களில் போட்டியிட்டு இருக்கின்றார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த பின்னணியில் தான் சம்பத் மன்னம்பரியின் சகோதரி மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் சென்று எந்தவித குற்றச்சாட்டும் இல்லாமல் தன்னுடைய சகோதரர்கள் க கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், தந்தையார் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், தங்களுடைய குடும்பத்துக்கு இதனால் பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள் என்று ஒரு முறைப்பாட்டை செய்திருக்கின்றார். எந்தவித குற்றச்சாட்டும் இல்லாமல் கைது செய்யப்படவில்லை. இப்பொழுது எல்லாமே வெட்ட வெளிச்சமாகியிருக்கின்றது, எல்லாமே வெட்ட வெளிச்சமாகியிருக்கின்றது. ஆகவே இங்கு குற்றம் செய்த நபர்களுக்கு எதிரான சாட்சிகள் பலமாக இருக்கின்றது. சம்பத் மன்னம்பரி மீது மேற்கொள்ளப்படுகின்ற குற்ற செயல் தொடர்பான குற்றச்சாட்டு இது முதல் குற்றச்சாட்டு அல்ல. இதற்கு முன்னரும் இவர் மீது பல குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான நடராஜா ரவிராஜின் கொலையுடன் இவர் சம்பந்தப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய இவர் அரச சாட்சியாக மாறுகின்றார். பின்னர் இவர் அரச சாட்சியாக இந்த வழக்கு கொண்டு செல்லப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். என்றாலும் இப்ப திரும்பவும் இது தொடர்பான வழக்குகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காலப்பகுதியிலே சம்பத் மன்னம்பரி என்பவர் போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்தார். நடராஜா ரவிராஜின் கொலை நடக்கும்போது அவர் குறுகிய காலத்தில் புலனாய்வு துறையிலே இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த கா இவர் புலனாய்வு துறையில் இருந்த காலத்தில்தான் நடராஜா ரவிராஜ் என்பவர் கொலை செய்யப்படுகின்றார். பட்ட பகலிலே கொழும்பிலே வைத்து சுட்டு கொலை செய்யப்படுகின்றார். இந்த கொலையிலும் இவருடைய தொடர்பு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை இதை தவிர இன்னொரு கடத்தல் மற்றும் கொலையிலும் இவர் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கின்றார். அது என்னென்று சொன்னால், கலா ட்ரேடர்ஸின் அதிபரான ஸ்ரீஸ்கந்தராஜா அவரை கடத்தி சென்று அவரிடமிருந்து கப்பத்தை பெற்ற பின்னர் அவரை கொலை செய்ததாகவும், அந்த கொலை வழக்கிலும் இந்த நபர் சம்பத் மன்னம்பெரி என்ற நபர் தொடர்பு பட்டுள்ளதாக இப்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கலா ட்ரேடர்ஸ் அதிபர் ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களின் மரணத்துக்கு பின்னர் அல்லது கொலைக்கு பின்னர் அவரால் மேற்கொண்டு செல்லப்பட்ட வியாபாரம், கலா ட்ரேடர்ஸ் நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட வியாபாரத்துக்கு என்ன நடந்தது, அவர்களின் வியாபார உரிமைக்கு என்ன நடந்தது, இதன் மூலம் பிரதிபலன்களை அல்லது பலன்களை அல்லது லாபங்களை அல்லது அனுகூலங்களை பெற்றவர்கள் யார் என்பது தொடர்பான விசாரணைகளை இப்பொழுது விசாரணையாளர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இதிலிருந்து உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம், இந்த சம்பத் மன்னம்பரி என்பவர் ஒரு எந்தவித குற்றச்சாட்டுக்களிலும் ஈடுபடாதவர் என்ற மாதிரியான ஒரு நாடகத்தை இவர்கள் போடுகின்றார்கள். இவர் மீது பல குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றது. இப்படி பல குற்றச்சாட்டுக்கள் உள்ள ஒரு நபர்தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் ஒரு அங்கத்துவராக இருக்கின்றார். பிரதேச சபையிலே தேர்தல்களிலே போட்டியும் போட்டிருக்கின்றார் என்பது இங்கே வருந்தத்தக்க விடயம். இதே நேரம் சம்பத் மன்னம்பெரிக்கு சொந்தமான ஒரு வாகனம் ஒரு கராஜிலே ஒரு நபரால் கைவிட்டு செல்லப்பட்டதாகவும், அதை சம்பத் மன்னம்பெரியை வந்து பெற்றுக்கொள்வார் என்ற பெயரில் அந்த கராஜில் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் பின்னர் விசாரணையாளர்களால் அந்த குறிப்பிட்ட வாகனம் இப்பொழுது கைப்பற்றப்பட்டு அரசின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க கெஹல் பத்ர பத்மே இப்பொழுது புதிய ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். விசாரணையாளர்களின் தொடர் விசாரணைகளின் போது அவர் வெளியிட்ட அந்த புதிய தகவல் என்னென்று பார்த்தால், நீங்கள் உங்களுக்கு தெரியும், நுவரேலியாவிலே இவர்கள் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான ஒரு தொழிற்சாலையை நடத்துவதற்காக ஒரு வீட்டை வாடகைக்கு பெற்றிருந்தார்கள். அந்த குறிப்பிட்ட வீட்டிலே அவர்கள் ஏற்கனவே ஒரு பதினைந்து கிலோகிராம் நிறை உடைய இந்த ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்துள்ளதாக அவர் விசாரணையாளருக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். அந்த உற்பத்தி செய்யப்பட்ட பதினைந்து கிலோகிராம் ஐஸ் போதை வஸ்துக்களிலே பத்து கிலோகிராமை தான் பணம் கொடுத்து கொள்வனவு செய்ததாக இவர் தெரிவித்திருக்கின்றார் விசாரணையாளர்களிடம். அவ்வாறானால் யாருக்கு இவர் பணம் கொடுத்திருக்கின்றார் என்று பார்த்தால் அந்த பணம் பாணந்துறை நிலங்கவிடம் கொடுத்திருக்கின்றார். அப்படியானால் இங்கே பல பேர் இந்த உற்பத்தியிலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள். அப்படியானால் இந்த உற்பத்திக்கு பொறுப்பாக பாணந்துர நிலங்க நியமிக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இந்த உற்பத்தி செய்யப்பட்ட இந்த ஐஸ் போதைப் பொருளை பத்து கிலோகிராம் போதைப் பொருளை உலக சந்தையின் விலைப்படி தான் அதை வாங்கியதாக கேல் பத்ரபாத்மே இந்த விசாரணை போது சொல்லியிருந்தார். ஒரு கிராம் ஐஸ் போதைப் பொருள் வந்து ஐயாயிரம் ரூபாய் சந்தை பெறுமதி என்று சொல்லப்படுகின்றது. அப்படியானால் நீங்கள் நினைத்து பாருங்கள், பத்து கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளை கொள்வனவு செய்வதற்கு எவ்வளவு பெரிய தொகை பணம் செலுத்தப்பட்டிருக்கும் என்று. இது இப்படி நிற்க, நேற்று இரவு கம்பஹாவிலே கம்பஹா போலீஸ் அதிகாரி ஒருவர், எஸ்ஐ ஒருவர் நேற்று இரவு சிஐடியினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது உள்ள குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தால், இவருக்கும் கெஹல் பாத்திர பத்மேக்கும் இடையிலே தொடர்பு இருப்பதாக சிஐடியினருக்கு ஆதாரம் கிடைத்ததன் பேரில் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விசாரணையாளர்கள் மேற்கொண்டு வரும் விசாரணைகளில் பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், விசாரணையாளர்கள் சிஐடியினர் இந்த ஐந்து பேர் கொண்ட பாதாள உலக போதை கும்பல், போதை பொருள் கடத்தல் கும்பலிடமிருந்து இந்தோனேஷியாவிலிருந்து முப் கைப்பற்றப்பட்ட கைத்தொலைபேசிகளின் எண்ணிக்கை முப்பத்தி மூன்று ஆகும். இந்த கைத்தொலைபேசிகளில் சில வீடியோக்கள், சில மெசேஜ்கள் சில வாட்ஸ்அப் மெசேஜ்கள் எல்லாம் டிலீட் செய்யப்பட்டிருந்தது, அழிக்கப்பட்டிருந்தது. அவை இப்பொழுது சிஐடியினால் மீள பெற்றுக்கொள்ளப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இப்போது போலீஸ் அதிகாரிகள் மாத்திரமல்ல கெஹல் பத்ர பத்மையுடன் தொடர்பை கொண்டிருப்பது இருபதுக்கும் கிட்ட உள்ள முன்னாள் அமைச்சர்கள் அல்லது அரசியல்வாதிகளும் இவரோடு தொடர்புகளை பேணியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான தகவல்களை அரசாங்கம் பாராளுமன்றத்தில் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர்கள் தொடர்பான விசாரணைகள் பூர்ணம் அடைந்தவுடன் தான் அவர்களுடைய பெயர்களை பாராளுமன்றத்தில் வெளியிடப்படும் என்பது தெரிய வருகின்றது. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.